பிரபாகரனா எங்களுக்கு யாரென்றே தெரியாது. சுமந்திரன் என்ற அந்த அரசியல் ஆளுமையை வந்து கட்டுப்படுத்துகிற அங்குஷமாகத்தான் நான் சம்பந்தரை பார்க்கிறேன்.
மாவை சேனாதிராஜா அவர்கள் தலைவராக காணப்பட்ட சந்தர்ப்பத்திலும் ஏன் அவரால் அந்த கட்சி தொண்டர்களை வந்து அவர் அந்த அவர கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க இல்லாமல் இருந்தது?
அது ஒரு போலியான ஒரு ஏமாற்றான வாக்குறுதி என்று சொல்லி பிற்காலத்தில் வந்து அவருடைய நடத்தை வந்து தெளிவாக மக்கள் மத்தியில் விளங்க.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு ஒரு விஜயம் மேற்கொண்டிருந்தார். அந்த டைம் அவருக்கு கிடைத்த வரவேற்பு வந்து எதனை எடுத்து காட்டுது?
தமிழரசு கட்சியினுடைய ஒரு சிறந்த தலைவர் என்ற ரீதியில் வந்து நான் கொள்ள மாட்டேன். ஸ்ரீதரனுக்கு கிடைத்த விருப்பு வாக்கு கூட இந்த முறை ஒட்டுமொத்தமாக தமிழரசு கட்சி கிடைக்கவில்லை என்று சொன்னால் தமிழர் விடுதலை கூட்டணியை வந்து அதள பாதாளத்துக்குள் தள்ளி.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
தமிழரசு கட்சியின் மூத்த உறுப்பினர் மாவை சேனாதிராஜா அவரின் மறைவு tamil தேசிய பரப்புல எவ்வாறான வெற்றிடத்தை காட்டுது?
தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜா அவருடைய மறைவு வந்து tamil அரசியல் பரப்பில் வந்து ஒரு ஒரு தேக்க நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பது உண்மைதான். ஆனால் அவர் வந்து மாவை சேனாதிராஜாவை பொறுத்தவரையில் அவர் ஒரு மூத்த அரசியல் தலைவர் என்ற ரீதியிலே வந்து நாங்கள் அவரை நாங்கள் மதிக்கின்றோம். ஆனால் அவர் ஒரு அரசியல் மூத்த தலைவராக இருந்தாலும் அவர் ஒரு தமிழரசு கட்சியினுடைய ஒரு சிறந்த தலைவர் என்ற ரீதியில் வந்து நான் கொள்ள மாட்டேன். ஏனென்று சொன்னால் அவர் தலைமைத்துவத்தை ஏற்று இருக்கைக்குள் வந்து அந்த தமிழரசு கட்சிக்குள் வந்து அதிகப்படியான பிரச்சனைகள், பிளவுகள் ஏற்பட்ட போது அதை சரியான பாதையில் வந்து அவர் அதை கையாள தவறிவிட்டார். அவர் ஒரு சிறந்த அரசியல்வாதியாக இருக்கலாம், மூத்த தலைவராக இருக்கலாம். ஆனால் அவர் ஒரு சிறந்த ஒரு கட்சி தலைவர் என்ற ரீதியில் வந்து நான் அவரை பார்க்க மாட்டேன் என்று சொன்னால், அவர் தலைவராக இருக்கின்ற போது அவர் அந்த கட்சியை வந்து கட்டுக்கோப்பாக தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க அவர் தவறிவிட்டார். அப்போ தங்களுடைய சூழலுக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய தலைமைத்துவத்தை கொண்டு நடத்த முடியாத சூழல் ஏற்பட்ட போது அதற்கொரு மாற்று தீர்வை வந்து அவர் உரிய நேரத்தில் எடுக்க தவறிவிட்டார். உண்மையில் தமிழரசு கட்சியினுடைய தலைமைத்துவத்தினுடைய தேர்தல் எப்பொழுது நடத்தப்பட்டிருக்க வேண்டும் என்று சொன்னால், சம்பந்தன் ஐயாவுடைய மரணத்திற்கு முன்பாக இந்த தலைமை தேர்தல் வந்து நடத்தப்பட்டிருக்க வேண்டும். புதிய தலைவர் தெரிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஏனென்றால் சுமந்திரன் என்ற அந்த அரசியல் ஆளுமையை வந்து கட்டுப்படுத்துகிற அங்குஷமாகத்தான் நான் சம்பந்தரை பார்க்கிறேன். சம்பந்தர் இருக்கும் வரைக்கும் சம்பந்தர் வந்து சுமந்திரனை கட்டுப்படுத்தி வச்சிருந்தார். அவர் இருக்கும்போது, சம்பந்தர் உயிரோடு இருக்கும்போது தமிழரசு கட்சியினுடைய தலைவர் தேர்வு நடத்தப்பட்டு தலைவர்கள் மாற்றப்பட்டிருந்தால் இவ்வளவு தூரம் வழக்குகள் பிரச்சனைகளை வந்து தமிழரசு கட்சி சந்தித்திருக்க தேவையில்லை. ஏனென்று சொன்னால் அந்த குழப்பங்கள் ஏற்படுத்துகிறவர்களை இலகுவாக கையாண்டிருப்பார் சம்பந்தர். ஆனால் அந்த பிரச்சனைகளை உருவாக்குகிறவரை வந்து மாவை ஐயாவால் வந்து அவர்களை கையாள முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலைமை தான் அங்கே இருந்தது. அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் வந்து அவர் ஒரு இக்கட்டான நிலைக்கு வந்து ஒரு தள்ளப்பட்டு அவர் வலிந்து அவருடைய தலைமை பதவி, அவர் ஒரு மூத்த உறுப்பினர், ஒரு நீண்ட காலம் அரசியல் பரப்பில் பயணித்தவர், அவருடைய தலைமை பதவி என்பது வலிந்து பறிக்கப்பட்டதாக நான் கருதுகிறேன். அது வந்து மாவை ஐயாவுக்கு கிடைத்த அரசியல் ரீதியாக கிடைத்த மிகப்பெரிய ஒரு பின்னடைவு, மிகப்பெரிய ஒரு தோல்வி என்று தான் நாங்கள் கருத வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு நீண்ட காலம் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் கட்சியினுடைய அடிமட்ட தொண்டரில் இருந்து சகல தரப்பினரையும் தன்னுடைய கண்ட்ரோலுக்குள் வைத்திருந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த ஒரு கட்சியை வந்து ஒரு கட்டுப்பாடான ஒரு நோக்கத்தோடு அந்த கட்சியை வழிநடத்தி இருக்க வேண்டும். அதை செய்ய அவர் தவறிவிட்டார். மாவை சேனாதிராஜா ஐயா விட்ட இமாலய தவறு என்று பார்க்கும்போது ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் ஒரு மாநகர சபை மேயர் பதவிக்காகவோ அல்லது பிரதேச சபை தவிசாளர் பதவிக்காகவோ tamil தேசிய கூட்டமைப்பிலிருந்து தமிழரசு கட்சி வெளியில் சென்றதுக்கு வந்து ஆதரவு அளித்தது வந்து மிகப்பெரிய தவறான ஒரு முன்னுதாரணம். தமிழரசு கட்சியை இல்லாது இந்த tamil அரசியல் பரப்பில் வந்து tamil தேசிய கூட்டமைப்பை இல்லாது ஒழித்ததில் வந்து மாவை சேனாதிராஜா ஐயாவுக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்கும் என்றதுதான் இருக்குது என்றதுதான் என்னுடைய கருத்து. ஆகவே அவர் ஒரு மூத்த நீண்டகால அரசியல் பரப்பில் பயணித்த ஒருவராக இருக்கலாம். ஆனால் அவர் ஒரு சிறந்த ஆளுமையான தலைவர் என்ற ரீதியில் வந்து அவர் தோல்வியடைந்த தலைவராகவே நான் கருதுகிறேன்.
மாவை சேனாதிராஜா அவர்கள் தலைவராக காணப்பட்ட சந்தர்ப்பத்திலும் ஏன் அவரால் அந்த கட்சி தொண்டர்களை வந்து அவர் கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க இயலாம இருந்தது?
அது தலைமைத்துவத்தினுடைய ஆளுமை பற்றாக்குறை என்று தான் நாங்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொருத்தருக்கும் இருந்த ஒவ்வொரு தேவைகள் இருக்குது. அந்த தேவைகள் அவர்கள் வந்து கட்சியிலே வந்து கட்சி கட்டுப்பாட்டை மீறி சில நடவடிக்கைகளை எடுக்கும் போது, சில பேர் கட்சிக்குள் குழப்பங்களை ஏற்படுத்தும் போது அவர்களில் கட்சி யாப்பின் அடிப்படையில் வந்து அவர்கள் மேல் உரிய ஒழுக்காற்று நடவடிக்கைகளை வந்து மாவை சேனாதிராஜா தலைவராக இருந்தபோது எடுத்திருக்க வேண்டும்.
அப்போ கட்சி வந்து ஒரு ஒழுக்கமான ஒரு கட்டுப்பாடான கட்சியாக அதை உருவகித்திருக்க வேண்டும். ஆனால் மாவை ஐயாவினுடைய பலகீனம், அவர் கட்சியை வந்து சரியான முறையில் கீழ்மட்டத்தை அடிப்படை உறுப்பினர்களுடைய எண்ணங்களை அவர் பிரதிபலிக்க தவறினாரோ அல்லது போனால் வேறு ஏதும் காரணங்களினாலோ வேறு குழுக்களாக பல குழுக்களாக வந்து அங்கே கட்சிக்குள் வந்து சில பேர் வந்து தங்களுக்கு தங்களுக்கு என்று சொல்லி சில குழுக்களை சேர்த்து கொண்டு அந்த குழுக்களினூடாக வந்து கட்சிக்கு வந்து மிகப்பெரிய அழுத்தங்களை கொடுத்ததனூடாக அவரால் வந்து மேற்கொண்டு அந்த கட்சியை ஒரு கட்டுக்கோப்பான கட்சியாக வழிநடத்த முடியாமல் போனதுக்கு மிக முக்கியமான காரணமாக நான் கருதுகிறேன்.
இனிவரும் காலங்களில் தமிழரசு கட்சியில் எவ்வாறாக நகர்வு காணப்படும்?
இனிவரும் காலங்களில் பொறுத்தளவில் தமிழரசு கட்சியை பொறுத்தளவில் வந்து தமிழர் விடுதலை கூட்டணி வந்து தமிழரசு கட்சி வரக்கு முன்னும் தமிழர் விடுதலை கூட்டணி வந்து ஒரு பாரம்பரிய கட்சியாக ஒரு tamil மக்கள் மத்தியில் வந்து மிக பிரபலியமான கட்சியாக ஒரு பலமான கட்சியாக இருந்தது. அவர்களுடைய நடத்தைகள், ஆனந்த சங்கரி ஐயா எடுத்த சில முடிவுகளும் தீர்மானங்களும் வந்து தமிழர் விடுதலை கூட்டணியை வந்து அதள பாதாளத்துக்குள் தள்ளி அது இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டது. இப்பொழுதும் நாங்கள் பலமாக இருக்கிறோம், எங்களுக்கு மக்கள் ஆதரவு இருக்கிறது என்று சொல்லி தமிழரசு கட்சி மார் தட்டினாலும் அவர்களுடைய வாக்கு வங்கி என்பது மிக அதிக அளவில் மிகப்பெரிய சரிவை சந்தித்திருக்கிறது என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் ஆரம்பத்தில் ஸ்ரீதரனுக்கு கிடைத்த விருப்பு வாக்கின் அடிப்படையில் எத்தனை வாக்குகள் கிடைத்ததுன்றது tamil தேசிய கூட்டமைப்பாக இருக்கும்போது, அதேபோல் சுமந்திரனுக்கு கிடைத்த விருப்பு வாக்கின் அடிப்படையில் பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக முதல் தேர்தலில் கிடைத்த வாக்கு கூட இந்த ஸ்ரீதரனுக்கு கிடைத்த விருப்பு வாக்கு கூட இந்த முறை ஒட்டுமொத்தமாக தமிழரசு கட்சி கிடைக்கவில்லை என்று சொன்னால் குறைந்தபட்சம் வந்து தமிழரசு கட்சி தங்களுடைய ஆதரவில் வந்து அந்த வாக்கு வங்கியில் வந்து குறைந்தபட்சம் 60% வாக்கு வங்கியை இழந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்போ இதை வைத்துக்கொண்டு மக்களுடைய ஆதரவு எங்களுக்கு இருக்குது, எங்களுக்கு ஒரு சீட் கிடைத்திருக்கு என்று சொல்லி நாங்கள் தங்களை தாங்களே வந்து அவர்கள் சமாதானப்படுத்தி கொள்ளலாம் அல்லது ஆசுவாசப்படுத்தி கொள்ளலாம். ஆனால் உண்மை நிலவரம் வந்து வேறு விதமாகத்தான் அமைந்திருக்குது என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக வந்து தமிழரசு கட்சியினுடைய நடத்தை, tamil தேசிய கூட்டமைப்பினுடைய உடைவு, அதிலிருந்து தமிழரசு கட்சி பிரிந்து வெளியேறிய தன்மை, இது எல்லாம் ஒட்டுமொத்தமாக tamil தேசியத்தில் இருக்கின்ற தமிழர்களுடைய அரசியல் ரீதியான கோபத்தின் வெளிப்பாடுதான் தென்னிலங்கையில் இருக்கின்ற பேரினவாத JVP கட்சிக்கு வந்து 4 ஆசனங்கள் கிடைத்ததற்கு மிக முக்கியமான காரணம். இது வந்து ஒரு நிரந்தரமான மாற்றம் என்று சொல்லி நாங்கள் சொல்ல முடியாது. என்று சொன்னால் ஒரு முறை மக்களுடைய கோபம், இந்த கோபம் காரணமாக எடுக்கப்பட்ட ஒரு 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 தீர்மானம்தான் இந்த வாக்கு வங்கி மாறியதை ஒழிய அது நிரந்தரமான வாக்கு வங்கியாக மாற்றமடைகிறதுக்கு எந்த விதத்திலும் சாத்தியம் இல்லை என்று சொன்னால், எங்களுடைய எதிர்கால கடந்த கால அரசியல் நகர்வுகளை வைத்துக்கொண்டு நாங்கள் அதை நாங்கள் தெளிவாக காணக்கூடியதாக இருக்கும். என்று சொன்னால், சுதந்திர கட்சியில் வந்து அங்கையன் ராமநாதன் வந்து போன ஒரு தேர்தலில் வந்து அவர் ஒட்டுமொத்தமாக யாழ் மாவட்டத்தில் முதலாவது இடத்தில் வந்து தன்னுடைய விருப்பு வாக்கின் அடிப்படையில் வந்து பதிவு செய்திருந்தார். அவர் வந்து கொடுத்த வாக்குறுதி என்னென்று சொல்லி பார்த்தால், 1.5 லட்சம் வேலை வாய்ப்புகள் வந்து அரச வேலை வாய்ப்புகளை வந்து நான் வழங்குவேன் என்று சொல்லி ஒரு வாக்குறுதியை அளித்திருந்தார். அது ஒரு போலியான ஒரு ஏமாற்றான வாக்குறுதி என்று சொல்லி பிற்காலத்தில் வந்து அவருடைய நடத்தை வந்து தெளிவாக மக்கள் மத்தியில் மக்கள் விளங்கி கொண்டார்கள். அதன் காரணமாக இம்முறை அங்கையன் ராமநாதன் மிக படுதோல்வியை வந்து சந்திக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதுபோலத்தான் JVP வந்து அவர்கள் மக்களை வந்து அதிகப்படியான எதிர்பார்ப்பை கூட்டிவிட்டார்கள், அதிகப்படியான வாக்குறுதிகளை வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் வழங்கிய வாக்குறுதிகளை வந்து அவர்களால் நிறைவேற்ற முடியுமா என்பது மிகவும் கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். அது வந்து சாத்தியமில்லாத பல வாக்குறுதிகள் வந்து JVPயால் வழங்கப்பட்டிருக்குது. அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றாத பட்சத்தில் வந்து JVP அதாவது NPP மேல் வந்து இந்த மக்களுடைய வாக்காளருடைய கோபம் திரும்பும் பட்சத்தில் அவர்களுடைய வெற்றி என்பது ஒரு கனவாகத்தான் போகும். எதிர்காலத்தில் வந்து அவர்கள் இந்த tamil மக்களுடைய பரப்பில் வந்து அரசியல் அரங்கில் அவர்கள் நிலைத்து நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை நிச்சயம் வந்தே தீரும்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு ஒரு விஜயம் மேற்கொண்டிருந்தார். அந்த டைம் அவருக்கு கிடைத்த வரவேற்பு வந்து எதனை எடுத்து காட்டுது?
இது வந்து எங்களுடைய மக்களுடைய அறியாமை, சிலருடைய அதிமேதாவித்தனம், சிலருடைய சுயநலம் என்று தான் நான் சொல்லுவேன். மக்களை வந்து சில பேர் சில இந்த யூடியூப் சேனல்கள், ஃபேஸ்புக் சமூக ஊடகங்கள் வந்து தவறான தகவல்களையும் ஒரு உணர்ச்சிகரமான சிந்தனையோட்டங்களையும் சில கருத்துக்களையும் வந்து மக்கள் மத்தியில் திணித்து அவர்களை உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் வந்து முடிவெடுக்கிற தன்மையை உருவாக்கி இருக்கிறது என்று தான் நான் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால், இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய அரசியல் பரப்பிலே வந்து எங்களுடைய 30 வருட போராட்டம், அந்த போராட்ட வரலாறுகள், நாங்கள் பட்ட துன்பங்கள், இதுகள் வந்து இளைய சமூகத்திற்கு கடத்தப்படவில்லை, இவர்களால் கொண்டு சேர்க்கப்படவில்லை, எங்களுடைய அரசியல் பரப்பில் இருக்கிற அரசியல் தலைவர்களால் கொண்டு சேர்க்கப்படவில்லை என்பது ஒரு கசப்பான உண்மை. இப்பவும் ஒரு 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 மிகப்பெரிய கவலையான விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு இந்தியாவில் இருக்கிற ஒரு யூடியூப் சேனல் வந்து நல்லூரடியில் வந்து ஒரு பேட்டி, ஒரு குறிப்பிட்ட ஆட்களை பேட்டி எடுக்கிறார்கள். அந்த பேட்டியில் ஒரு இளம் சமூகத்தை போய் உங்களுக்கு பிரபாகரன் என்றால் யார் என்று தெரியுமோ என்று சொல்லி கேட்கல அவர்கள் சொல்கிறார்கள், பிரபாகரனா எங்களுக்கு யார் என்றே தெரியாது, என்று சொல்கிற ஒரு மறுமொழி தான் அங்கே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த வீடியோ, அந்த செய்தியை பார்க்கும்போது எங்களுக்கு மிகவும் மனவேதனையாக இருந்தது என்று சொன்னால், எங்களுடைய இளைய சமுதாயத்தை வந்து எங்களுடைய அரசியல்வாதிகள் ஒட்டுமொத்தமாக இந்த பதவி ஆசையும் பதவி போட்டியாலும் சீர்குலைத்து விட்டார்கள். எங்களுடைய போராட்டத்தினுடைய வரலாறுகள், எங்களுடைய போராட்டத்தினுடைய உண்மைத்தன்மைகள், நியாயத்தன்மைகள், அதற்கு நாங்கள் கொடுத்த விலைகளை வந்து இளைய சமுதாயத்திற்கு இவர்கள் கொண்டு சென்று சேர்க்க தவறிவிட்டார்கள். இப்போ உண்மையில் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பை வந்து உடைக்க வேண்டும், தமிழ் தேசிய கூட்டமைப்பை இல்லாமல் பண்ண வேண்டும் என்பதற்கு எந்த விதமான ஒரு உறுதியான நியாயபூர்வமான ஒரு காரணத்தை வந்து தமிழரசு கட்சியால் சொல்ல முடியாது. அதன் அடிப்படை என்னென்று பார்த்தீங்கன்னா, நான் முதல் சொன்ன மாதிரி தான் இந்த உள்ளூராட்சி சபைகளில் ஊடாக கிடைக்கின்ற அந்த தவிசாளர் பதவிகளும் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை வந்து தங்கள கட்சிக்கு அதிகமாக கிடைக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்தை மட்டும் வைத்துக்கொண்டு எதிர்கால அரசியல் நகர்வை சிந்திக்காது எடுக்கப்பட்ட இந்த முடிவை மூத்த தலைவர்கள் ஆதரித்து அதற்கு பின்னால் நகர்ந்ததுதான் மிக பெரும் மனித அவலத்தை விட ஒரு பேரவலமான ஒரு அரசியல் அவலம் என்றுதான் நான் இதை நான் கருதுகிறேன்.
நன்றி அண்ணா.
Okay, thank you.